அடுத்ததாக இளங்கலை இரண்டாம் ஆண்டு தகவல் தொழில்நுட்பம் பயிலும் மாணவர் திரு ஜாக் பெர்னாண்டஸ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜாக் பெர்னாண்டஸ். நான் சுங்கம் பைபாஸ் ரோடில் இருக்க பிஷப் அம்ப்ரோஸ் காலேஜில் செகண்ட் இயர் பிஎஸ்சிஐடி படிக்கிறேன். எங்கள் அப்பா கூலி வேலை தான் செய்கிறாங்க. ஊர் ஊராக போய் வியாபாரம் செஞ்சால் தான் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம். இந்த சம்பளத்தை வச்சு எங்கள் லைஃப்பை ரன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம்தான். இந்த சூழ்நிலையிலேயே எங்கள் அப்பா அம்மா என்னை ப்ரைவேட் காலேஜில் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு ப்ரைவேட் காலேஜில் படிக்க வச்சுருக்காங்க. அவங்க படிக்க வைக்கிறக்கே கஷ்டப்படும் போது நான் அவங்ககிட்ட போய் என்னோட படிப்பு சம்மந்தப்பட்ட தேவைகளை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த சூழ்நிலையில தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்துட்டு தமிழ் புதல்வன்ற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக வர பணத்தை வச்சு என்னால் என்ன நோட்டு புக்கு வாங்குறது, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், என்னோட பஸ்ஸு காசு, என்னோட எக்ஸாம் ஃபீஸ், செமஸ்டர் ஃபீஸ், இந்த மாதிரி நான் என்னோட படிப்பு சம்மந்தப்பட்ட தேவைகளை என்னாலேயே பூர்த்தி செய்ய முடியும். சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி இந்த தமிழ் புதல்வன் திட்டம் எனக்கு ஒரு என் வாழ்க்கையில் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாணவர்களும் நூறு சதவீதம் உயர்கல்வி இலக்கு அடையணும்னு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வெற்றி பெற்று கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முதல்வர் அவர்களுக்கு என் என் சார்பாகவும் மாணவர்கள் அனைவரின் சார்பாகவும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி. அடுத்ததாக பிகாம் சிஏ மூன்றாம் ஆண்டு இளங்கலை மாணவர் திரு தங்க ராஜேஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்துட்டு தங்க ராஜேஷ்குமார். நான் கோயம்புத்தூர் அரசு கலைக்கல்லூரியில் தேர்ட் இயர் பிகாம் சிஏ வந்து படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா வந்து கூலி வேலை தான் செய்கிறாங்க. என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. நானும் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் படிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு தமிழ் நம்ம தமிழக முதல்வர் வந்துட்டு நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்தை வந்து தொடங்கி வச்சார். அது வந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்துச்சு. அது மூலமாக என்னோடய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு, என்னுடைய இங்கிலீஷ் கிராமர் எல்லாமே வந்துட்டு நல்லா வளர்த்திக்கிட்டேன். அது வந்து வெளியில் செலவு பண்ணோம் அப்படின்னா நிறைய செலவாகும். அதை வந்து இலவசமாக வந்து நம்ம காலேஜ்லேயே வந்து நான் படிச்சுக்கிட்டேன். அது மூலமாக வந்துட்டு எனக்கு நிறைய கான்ஃபிடன்ஸ் வந்து கிடச்சிது. இன்னொன்று என்னென்னா, நம்ம சீனியர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து நான் முதல்வன் பிளேஸ்மெண்ட் டிரைவில் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அது மூலமாக வந்து ஒரு கம்பெனியில் என்ன வந்து முக்கியமாக எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சுது. ரீசனிங் ஆப்டிடியூட் மட்டும் இல்லாமல் ப்ராஜெக்ட்ஸும் கேஸ் ஸ்டடீஸும் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சுது. அது வந்து நான் முதல்வன் திட்டம் மூலமாக நான் வந்து ரொம்ப கற்றுக்கிட்டேன். இத்தகைய பொன்னான திட்டத்தை வந்து உருவாக்கி கொடுத்து எல்லோருடைய மக்களோட நான் மாணவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல சப்போர்ட் இருந்தது வந்து நம்ம முதல்வர் ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக நானும் ஒரு பையன்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழியில் சுயமரியாதை, சமத்துவத்தை இரு கண்களாக போற்றும் திராவிட மாடல் அரசை வெற்றிகரமாக வழிநடத்தி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் தமிழ், தமிழர் நலன், ஏழை எளியோர் நலன் போற்றி காக்கும் சாமானியர்களுக்கான நல்லரசு என்று தெரிவித்து இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை தங்க முத்திரை பதிக்க வைத்துக் கொண்டிருக்கும் வெற்றியின் நாயகர், உலகமே வியந்து பார்க்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்த நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
தமிழ் புதல்வன் திட்ட தொடக்க விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு பொன்முடி அவர்களே, திரு ஏவா வேலு அவர்களே, திரு முத்துசாமி அவர்களே, திருமதி கீதா ஜீவன் அவர்களே, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, கோயம்புத்தூர் மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி ரங்கநாயகி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே, திரு ஈஸ்வரசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரியார் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அவர்களே, செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் ஐஏஎஸ் அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, வருகை தந்துள்ள மாணவர்களின் பெற்றோர்களே, என் அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த கல்லூரியில் நுழைந்தவுடன் நீங்கள் கொடுத்த எனர்ஜி, அந்த வரவேற்புக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இன்னைக்கு நான் இங்கே வருவதற்கு முன்பே நேற்று இரவே உங்கள் வங்கி கணக்கில் இந்த மாதத்துக்கான ஆயிரம் ரூபாய் பணத்தை அனுப்ப உத்தரவு போட்டேன். உங்களுக்கு கிடைச்சதா? மெசேஜ் வந்துச்சா? மகிழ்ச்சியா? நன்றி, நன்றி. நாள்தோறும் ஏராளமான திட்டங்களை தீட்டி நாம் செயல்படுத்திக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில திட்டங்கள் தான் நம்ம மனசுக்கு நெருக்கமான திட்டங்களாக இருக்கும். வரலாற்றில் என்னைக்கு நம்ம பேரை சொல்ல போகிற திட்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட திட்டமாக உருவாக்கி இருக்க தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைக்க பெரும் மகிழ்ச்சியோடு கோவைக்கு வந்திருக்கிறேன். இந்த திட்டத்தால் தமிழ்நாடு முழுக்க பயன்பெற போகிற மாணவர்கள் காணொலி காட்சி வாயிலாக இந்த கூட்டத்தில் இணைந்திருக்கீங்க. இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க நான் தேர்ந்தெடுத்த இடம் இந்த கோவை மண்டலம். ஏன்னா இது அன்பான மக்கள், பாசமான மக்கள், சேவை மனப்பான்மையான மக்கள் வாழும் பகுதி இது. தொழில்துறையில சிறந்த மண்டலம் இது. இந்தியாவின் தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கும் மண்டலம் இது. பழமையும் புதுமையும் கலந்த பகுதி இது. இங்கு இருக்கிற மக்கள் பெரியவங்களை மதிக்கிறது, விருந்தோம்பல் உள்ளிட்ட நற்பண்புகளை சிறந்து விளங்குறாங்க. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் கடந்த மூணு ஆண்டுகள்ல மக்களுக்கு நேரடியாக பயனளிக்கக்கூடிய ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வருது. தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு முன்னோடியான மாநிலம்னு சொல்ற மாதிரியான பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு வரோம்.
திராவிட மாடல் அரசுன்னு சொன்னால அது சமூக நீதிக்கான அரசு. பெண்கள் பொருளாதார விடுதலை பெறுவதும் இளைஞர்கள் கல்வி உரிமை பெறுவதும் தான் சமூக நீதியை நோக்கிய நம்மளோட பயணத்துக்கான அடித்தளம். அதனால தான் இந்த ரெண்டுக்கும் அரசால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியும்னு பார்த்து பார்த்து செய்கிறோம். பொருளாதார விடுதலைன்னு எடுத்துக்கிட்டா பெண்களுக்கு பேருந்துல கட்டணம் இல்லாம பயணம் செய்யக்கூடிய வசதியை உருவாக்கி கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்தோம். சொன்னபடியே முதலமைச்சரானதும் நான் போட்ட முதல் கையெழுத்து விடியல் பயணம் திட்டத்துக்கு தான். விடியல் பயணத்தை இதுவரை ஐநூற்றி பதினெட்டு கோடி முறை பெண்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதேபோல் மகளிர் வாழ்விற்கு விடியல் தரும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டம் மூலம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வரோம். கல்வி உரிமைன்னு எடுத்துக்கிட்டா குழந்தைகளோட பசியை போக்கும் காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தால இருபது லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் மாணவர்கள் தினமும் வயிறார காலை உணவு சாப்பிட்றாங்க. அடுத்து நம்முடைய பயணத்தையும் லட்சியத்தையும் எதிர்காலத்துக்கு எடுத்துட்டு போற இளைஞர்களுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் நான் முதல்வன் திட்டம். இதுவரை இருபத்தெட்டு லட்சம் மாணவர்களுக்கு பயிற்சியும் கொடுத்து வேலை வாய்ப்பு பெறுவதையும் உறுதி செஞ்சிருக்கோம். மாணவிகளுக்கு எடுத்து மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டா புதுமையான புரட்சிகரமான திட்டமாக செயல்படுத்திட்டு வர புதுமை பெண் திட்டம். மூன்று லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மாணவிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். புதுமை பெண் திட்டத்தில் மாணவிகள் பயன்பெறாங்களே, எங்களுக்கு அப்படி கிடையாதான்னு ஆண் மாணவர்கள் கேட்டீங்க. கேட்டீங்களா இல்லையா? அந்த கோரிக்கையை ஏற்று உருவாக்கப்பட்ட திட்டம்தான் தமிழ் புதல்வன் திட்டம்.
அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வர இருக்கிற மாணவர்களுக்கு இனி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போறோம். உயர்கல்வியில மாணவர்கள் சேர்க்கை மேலும் மேலும் அதிகரிக்க அரசு பள்ளிகள்லையும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் படிக்கிற ஏழை எளிய மாணவர்கள் சாதனையாளர்களாக உருவாக்குற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த திட்டம் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் பொருந்தும். கலை அறிவியல் கல்லூரிகளில் மூன்றாண்டு படிக்கிற பட்டப்படிப்புகள், நான்கு ஆண்டுகள் படிக்கிற பொறியியல் கல்வி பட்டப்படிப்புகள், ஐந்து ஆண்டுகள் படிக்கிற மருத்துவ படிப்புகள், மூணு அல்லது நான்கு ஆண்டு படிக்கிற சட்டம் மருத்துவம் சார்ந்த படிப்புகள், அதற்கு இணையான படிப்புகள் படிக்கிற மாணவர்களும் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம். எட்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு முடிச்சு தொழிற்பயிற்சி படிக்கிறவங்களுக்கும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். இந்த தமிழ் புதல்வன் திட்டத்து மூலமா மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில இந்த ஆண்டு முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மாணவர்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். திராவிட மாடல் அரசை வழிநடத்தும் முதலமைச்சரான நான் ஒரு தந்தை நிலையிலும் உங்க குடும்பத்துல ஒருவனாகவும் இருந்து மாணவ கண்மணிகளாகிய உங்களுக்கு உருவாக்கின திட்டம்தான் இந்த திட்டம். இதன் மூலமா நீங்க அடைகிற வளர்ச்சியை அடுத்தடுத்த ஆண்டுகளையும் நான் கவனமா கண்காணிப்பேன். இந்த விழா நடந்துகிட்டு இருக்கிற கோவை அரசு கல்லூரி நூற்றி எழுபத்தி மூணு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கல்லூரியில ஆறாயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க. இந்த கல்லூரி முதல்வர் என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார். அதாவது இந்த கல்லூரிக்கு மாணவர்கள் தங்கி படிக்கிறதுக்கான விடுதி கட்டடம், பல்வேறு கருத்தரங்கங்கள் ஆய்வரங்கங்கள் நடத்த ஏதுவா ஒரு கருத்தரங்க கூடம் கட்டித்தரணும்னு கோரிக்கை வச்சிருக்கார். அவருடைய கோரிக்கையை ஏற்று கோவை அரசு கல்லூரியில மாணவிகளுக்கான விடுதி கட்டடமும் கருத்தரங்க கூடமும் கட்டித்தரப்படும்னு மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். முதலாவது நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புவது, ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு, அந்த முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக உயர்த்தணும். இதன் மூலம் வகை இதன் மூலம் வளர்ச்சி அடைந்த மேலை நாடுகளுக்கு இணையான கட்டமைப்பு வசதிகள் கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு உயரும். இரண்டாவது, எல்லா குழந்தைகளும் உயர்கல்வி படிக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் பள்ளி படிப்பு முடிஞ்சதும் ஒரு மாணவர் கூட உயர்கல்வி கற்காம திசை மாறி போய்விடக்கூடாது. கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்கள் எல்லோரும் தங்களுடைய த- கல்வி தகுதிக்கேற்ப நல்ல வேலை வாய்ப்புகளை பெறணும். நம்ம மாணவர்கள் உயர்கல்வி பல பயின்று வாழ்க்கையில சிறக்கணும். இதுதான் என்னுடைய கனவு. இந்த இலக்குகளை அடைகிறதுக்காகத்தான் நான் கடுமையா உழைச்சு பல புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்கேன். மாணவ கண்மணிகளான நீங்க எல்லோரும் இது போன்ற திட்டங்களை பயன்படுத்திக்கணும். படிச்சு நல்ல உயரங்கள் அடைஞ்சு உங்களுக்காகவும் உங்க குடும்பத்தோட முன்னேற்றத்துக்காகவும் பாடுபடணும். வறுமையில்லாத சமத்துவம் வாய்ந்த ஒரு அறிவார்ந்த தமிழ் சமுதாயத்தை நாம வருங்காலத்துல உருவாக்கணும். உலக அளவில் முன்னணி மாநிலமா தமிழ்நாடு விளங்கணும். மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையா இருக்கக்கூடாது. தடங்கள் ஏற்பட்டா அதை உடைச்செறிஞ்சு மாணவ சமுதாயம் வெற்றி பெறணும். அதுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கேன். நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. ஒலிம்பிக்கில் பங்கேற்ற சகோதரி விக்னேஷ் போகத் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடங்கல்களை எதிர்கொண்டார்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனா அவர் பலவீனமா வீட்டுக்குள்ள முடங்கிடாம தைரியமும் தன்னம்பிக்கையும் அசாத்தியம் துணிச்சலும் உள்ள பெண்ணா போராடி இன்னைக்கு நாம எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவர் கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறார்.
ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, தடைகள் என்பது உடைத்தெறியத்தான். தடைகளை பார்த்து நீங்க ஒருபோதும் சோர்ந்துடக்கூடாது, முடங்கிடக்கூடாது. வெற்றி ஒன்றே உங்க இலக்கா இருக்கணும். அதை குறிவையுங்க, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி வசப்படும். உங்க மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை விட அதிக நம்பிக்கை நான் உங்க மேல வச்சிருக்கிறேன். உங்களுக்கு பின்னாடி உங்க பெற்றோர், உங்க குடும்பம் மட்டுமல்ல, என்னோட திராவிட மாடல் அரசும் இருக்கும் என்பதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. வாழ்க்கையில பல வெற்றிகளை பெற பெறப்போகவும் புதுமை பெண்களுக்கும் தமிழ் புதல்வர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். நன்றி.